ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு தக்காளி பறக்க போகிறோம். பாப்பாவும் தம்பியும் தான் பறக்க போகிறாங்க. வாங்க இன்னைக்கு 3 கூட பறக்குறீங்க. கூட தூக்குங்க, கிளம்புங்க. சும்மா தண்ணியிலே விளையாண்டா போதுமா?
ஆமா, கீழே போட்டு உட்காந்து உருண்டி.
கிளம்பிட்டாங்கப்பா. போய் தக்காளி பறக்குவோம் வாங்க. விசேஷத்துக்கு 30 கிலோ தக்காளி சொல்லியிருக்காங்க. வாங்க எத்தனை கிலோ இருக்குது பார்ப்போம். தக்காளி காடு வந்துட்டோமா? தண்ணியில் உட்காந்து தவி எங்கே பாரு, பேண்டரா நினச்சி வச்சுருக்கோம் மோனிஸ். தம்பி இன்னைக்கு 1 கிலோ பறக்கிடுவியாப்பா? 1 கிலோவாவது பறக்குவியா மோனிஸு? நல்ல பெரிய பழமாக பறக்குங்க பார்ப்போம்.
சொல்லுவா.
ரெட் கலராக இருக்கிறதா பழம்.
அது வெளியே வைப்பா, அதுக்கு வெளியே வை. கையில் வச்சுட்டு கீழே வை, கீழே வச்சு.
நாங்கள் தக்காளி பறக்கிறோமோ என்னமோ, வந்தோடனே ஃபஸ்ட்டு தக்காளி சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
பாருங்க,
நல்லா இல்ல.
இந்தா மனுஷன், இந்த நாளைக்கு இந்தா.
தக்காளி காட்டிலே சாப்பிட்ற தக்காளி செம்ம டேஸ்ட்டில்
ம் இந்தாங்கப்பா, இங்கே பாருப்பா நாட்டு தக்காளி.
நான் போய் போட போறேன் இதுல.
இந்தாப்பா மனுஷன், இந்தாப்பா வேணுமா?
டேஸ்ட்டாக இருக்குங்க கடையில் வாங்குறதோட.
நான் போட்டேன்.
ம் இங்கே உள்ளவா, இங்கே வாங்க.
அந்த தக்காளி போட்டேன்.
இங்கே பாருங்க, பெரிய பெருசாக இருக்கு.
இதில் போடுங்கப்பா.
பின்னாடி இருக்கு சின்னதா.
ம் அதெல்லாம் வேணாம், போடு.
தட்டா இருக்கணும் நல்லா. எங்க இருக்கு? எடுத்துட்டேன். எடுத்துட்டேன்.
ம்
ம்
ஐயோ,
இவ்வளோ தக்காளி இருக்கா பாப்பா தேடுற ஒன்றா.
ம்
நல்ல பழமா பிடிச்சி போங்க.
நல்லா செவந்தா பறக்கத்தானே
கவர் இது வச்சுட்டு நம்ம போய் தக்காளி பறப்போம் வாங்க.
விடுப்பா பாப்பா, நல்ல பழமா இருக்குங்க.
ரெட்டாவா?
ஆமாம்,
அது கிடையாது. ரெட்டா இருக்கணும்ன்றாங்க டாடி. இப்ப காலையில இல்லையா?
பழமா பாருங்க, நல்லா சம
செந்தூரில் எடுக்காதீங்க, கீழே ஓட்டுங்க, பிடுங்க.
நானே இது உள்ள போடவா? இவ்வளவு சகதியா எனக்கு புரியலனா?
தண்ணி நேரத்தோட வாசனை.
அவ்வளவு சகதியா?
போட்டு வரோம், கழுவிக்கிறாங்கப்பா.
ஏன் சகதி எப்படிதான் போய் அப்பதான் உள்ள குத்தாதுல.
சாப்பிட போகிறீங்க.
சகதி கண்டிப்பா போட்டேன். ஆனா நல்லாவே கிடைச்சிச்சு.
காய பிடிக்கிறியாப்பா?
காய பண்ணுங்களையா
ஆமாம், பழமாக பிடுங்க,
நல்ல பழமா இருக்குண்ணே.
பழமாக பிடுங்க.
தாத்தா மண்ணுலயே இருந்தனால இப்படி இருக்கு மண். ஆனா மேல ஒட்டி இருந்தா இருக்கு.
ரெட்டாக இருந்தால் மட்டும் பிறக்கும், நல்லா ரெட் கலர் பழமா.
ஒன்றும் கிடைக்காது.
போடு.
சரி, இப்போ கூட பறக்கி போடுவோம். வீடியோ கட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு தக்காளி பறக்கிற வேலையை பார்ப்போம்.
அவங்க போகலாம் சொன்னாங்க, 30 ரூபா நம்மண்ணா. நைட் 100 பேர் ஆகணும், 100 பேர் சாப்பிட போகிறாங்க. அதனால தக்காளி கொஞ்சம் அளவாக போடுவோம். தக்காளி சாதம் போடுவேன் நைட்டு. சாப்பிட வந்தாலும் சாப்பிட்டு மாதிரி 100 பேருக்கு சேர்த்து கம்மி கூட எடுத்துக்கிட்டே போதும்.
ஆமாம், கூடாது மிச்சமாக
ஐயோ, நான் பறக்கணும்.
ம் சரி, எழுப்பா.
எப்படி கொண்டு மூடி வச்சு போமா?
ஆ வச்சுட்டு போக வேண்டியதான்.
தேங்காய் வச்சிருக்கேன் பாரு, அதில் போட்டு வேச்சி இதில் போட்டு
ஆ ஏன்னா ஆனால் லவங்கத்துக்கு கூட கரையில் வைக்கணும் தான்.
உள்ள வைப்போம்.
என்னப்பா ஒரு பழம் மட்டும்தான்? ரெண்டு இருந்துச்சு, ரெண்டுமே பறிப்பு.
உள்ள வரமாட்டேன்.
நல்லா அந்த ஒரு புதைக்குள்ள வச்சு போகணுமேப்பா. போய் ஒரு மூளை கண்டு பார்ப்பேன்.
ஆமாம், கண்டான கொண்டு வேண்டாம், அந்த உள்ள முளைய மாட்டேங்க.
மோனிஸ் நிறச்சிட்டானா?
ம் கொஞ்சம் மட்டும் தண்ணி கீழே பள்ளத்துக்கு இறங்குமா? அவ்வளோ இறங்காதா கிணத்துல?
எங்க இன்னும் கொஞ்சம் கீழே இறங்க மாட்டேங்கிற.
ஆ
அங்கே ஒரு பொந்து இருக்கு, அந்த பொந்து கீழே போகும்.
பூப்பட்டு தெரியுமா?
அந்த தோட்டத்தில் பருத்தி போட்டு
ஆ
அங்கே போகும். இந்த மேலே அடக்க பட்டு தெரியும்.
ம் ம் ம்
அந்த இதில் பொந்தா இருக்கு, அந்த பட்டு தெரியும்.
ஆ
இந்த பட்டு கீழே போகும், அப்படியே போய் நிற்கும்.
கொண்டாப்பா,
ஒரு செத்தியா காணா
காலையிலே வந்ததுனால கொஞ்சம் வெயில் தெரியல, வெயில் தான் பரவாயில்ல.
கொண்டு கொண்டாங்கடா.
ரெண்டு கூட டேமேஜ் ஆடி.
அவ்வளோதான். இந்த ஒரு சட்டி மட்டும் கொண்டு போயிட்டு கொண்டு போதும். கொண்டு வாப்பா, சட்டி மட்டும் கொண்டு போயிட்டு அப்படி போதும்.
கொண்டு போற.
கொண்டு வாடா, வாடா.
ஏய் நிறைய நம்ம வாப்பா, கொண்டு வாப்பா.
இந்த சட்டி இறக்கணும், கொண்டு வாப்பா.
அவன்கிட்ட என்ன சொல்கிறீங்களோ அதான் கரெக்ட்.
ம்
இந்த ஒரு சட்டி கையில் வச்சுக்கோ, நிறையா பிடிங்கிட்டு அப்படியே போயிடும்.
ஒரு குளத்தை.
எவ்வளோ இருக்கு?
வாங்க, குட்டி விவசாயி வந்து தக்காளி பிறக்கியாச்சு. கொட்டுங்க விவசாயி. பிறக்கிட்டு பிறக்கிட்டு வர மனுஷன் வந்து கொட்டுறாரு. ரெண்டு கூட பிறக்கியாச்சு.
மிளகா பறக்கலாம்.
30 kg சொன்னாங்க, போதும்னு நினைக்கிறோம்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் மட்டும் ஒரு சட்டி பட்டு வரைக்கும்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் பிறக்கவா?
இந்த பாப்பா இங்கே தான் மணி.
ஒரு கூட பறக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஒரு சட்டி மட்டும் பறக்கிறோம்ட்டாங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல அப்படின்றதுக்காக. மோனிஸ் பாய் சொல்லு. நம்ம தக்காளி பறக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாமா? ம், ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லு பாப்பா.
பாய்.
அப்படியே அந்த பெட்டி கூட வச்சிருவோம்.
எது?
பெட்டியோட.
பெட்டி என்னதுக்கு பையன் அப்படியே.
குழு.